கடந்த வாரம் மத்தியில் வாக்கில் வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட உடனே தேர்தல் நடத்தை முறைகள் நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் யார் யாருக்கெல்லாம் பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் கட்சிகளுக்கு தான் பிரதானமாக பொருந்தும். அரசியல் கட்சிகள் தன்னை வந்து வாக்குகளையோ இல்லையோ தன்னுடைய செயல்பாடுல அரசியல் தேர்தல் நடத்தைக்கு புறமாக நடக்கக்கூடாதுன்னு இருக்கு. பொது அமைப்புகளுக்கு அந்த இது பொருந்தாதுன்றது ஒரு அரசியல் பிரதிநிதித்துவ சட்டம்னு ஒன்று இருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து பொது சேவை செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு கிடையாதுன்றது ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, நெல்லை இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்து முன்னணின்றது ஒரு கொடியையோ ஒரு பேனரில் அகற்ற சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காங்க. ஒரு இந்து முன்னணின்றது ஒரு அரசியல் கட்சி கிடையாது. எந்த ஒரு அரசியல் கூட்டத்திலும் இது கலந்துக்கிறது கிடையாது. அனைத்து கட்சி கூட்டத்திலும் இதை அழைப்பதும் கிடையாது. இது வந்து இப்போ ஒரு பொதுவாக ஒரு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, பொதுவான பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த நெருக்கடி காரணமாக இன்னைக்கு வந்து இந்து முன்னணி மாநில தலைவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு தேர்தல் நடத்தைக்கு முறையில் வந்து இந்து முன்னணி கொடியோ அகற்றுவதோ இல்லை இந்து முன்னணி பேனர் அகற்றுவதோ வந்து இப்போ இந்திய பிரதிநிதித்துவ சட்டத்திற்கு எதிரானது. இது முற்றிலும் வந்து கைவிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அதிகாரிக்கும் அந்தந்த மாவட்ட அதிகாரிகளுக்கும் அந்தந்த பகுதியில் இந்து முன்னணிக்கும் ஒரு புகாராக கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த தேர்தல் அப்படி என்பதை ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு இன்னைக்கு எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய இந்து முன்னணியுடைய பேனர்களையும் கொடிகளையும் அகற்றிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுவதாக தெரிகிறது. இப்ப நீங்க நல்லா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப இதே போல வந்து நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இப்ப தீக்கா கொடி இருக்கு, அதை அகற்றுவாங்களா? சரி, தர்காவுக்கு கொடி கட்டி வச்சிருக்காங்க, அந்த தர்கா கொடியெல்லாம் இப்ப எடுப்பாங்களா? அதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா? ஏன்னா இந்த முன்னணியினுடைய ஃபிளாக் அப்படிங்கிறது எதையுமே ரெப்ரசன்ட் பண்ணல, அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தனி கொடியை அவங்க வச்சிருக்காங்க. அப்ப நீங்க அதை அகற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா இது உள்நோக்கம் இல்லாம வேற என்ன இருக்க முடியும் சொல்லுங்க? கோவில்கள்ல யாராவது பிரச்சாரம் செய்தால் அவர்கள் வந்து உடனடியாக தண்டிக்கப்படுவார்கள். அங்க வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாது, அவர்களை வந்து நோட்டீஸ் ஏதோ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவர்கள் மேல வழக்கு போடப்படும் அப்படின்னு எல்லாம் சொல்லி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து கோவில்ல வந்து நீங்க இன்னைக்கு செய்யக்கூடாது பண்ணக்கூடாது அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ரைட்டு. ஒவ்வொரு எலெக்ஷன் பொழுதும் சர்ச்சுகள்லையும் மசூதிகள்லையும் இல்லை அவங்களுடைய மாசும் போதும் இந்த கட்சிக்கு தான் நீங்க ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணதும் அவர்கள் நோட்டீஸ் விநியோகம் செய்ததும் எவ்வளோ வந்து சமூக வலைதளங்கள்ல வெளிவந்திருக்கு. அப்பெல்லாம் இந்த எலெக்ஷன் கமிஷன் எங்க போனாங்க? அப்போ ஒரு மதத்தினுடைய அடிப்படையில இந்த மதத்தை சார்ந்த நம்ம எல்லாரும் இந்த மதத்தை சார்ந்த இவனுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்றது ஜனநாயக முறைப்படி சரியானதா? மதத்தினுடைய அடிப்படையில இன்னைக்கு நீங்க வந்து ஓட்டு கேட்கலாமா?
அப்போ அதெல்லாம் நீங்கள் வந்து சரியா இன்னைக்கு? அப்போ அந்த மாதிரி இதுவரைக்கும் நடந்த எந்தெந்த சர்ச்சுகளில் நடந்ததோ, எந்தெந்த மசூதிகளில் அந்த மாதிரி நடந்தது, எந்தெந்த பிஷப்புகள் வந்து வேட்பாளர்கள் வந்து எந்தெந்த பிஷப்புகளை போய் தனியாக தனிப்பட்ட முறையில் சந்திச்சாங்க, அப்போ அதை எல்லாத்தையும் இவர்கள் கண்டிப்பார்களா? அவர்கள் மேலெல்லாம் இதே போல தேர்தல் விதிமுறைகளை மீறிவிட்டீர்கள் அப்படின்னு சொல்லி, இல்லை அது மாதிரி எந்த கட்சிக்கு அவர்கள் பிரச்சாரம் செய்தார்களோ அந்த கட்சிகள் டீபார் செய்யப்படுமா? எலெக்ஷன் கமிஷன் டீபார் செய்யுமா? இது நமக்கு எழக்கூடிய கேள்வி தானே. நீங்க இன்னைக்கு கோவிலை மட்டும் நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
ஆம், இப்போ கடந்த தேர்தலில் கூட ஒரு ப்ரெஸ் மீட் கூட வந்தது. ஒரு சபையில திருச்சபையில் நாங்கள் இவ்வளோ தான் முடிவு செய்கிறோம்னு சொல்லி வீடியோ கூட வந்திருந்தது.
வீடியோ கூட வெளிவந்தது பார்க்குறோம். எங்களுக்கு இத்தனை ஓட்டுக்கள் இருக்கு, இந்த ஓட்டுக்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு தான் நாங்கள் போட தயாராக இருக்கோம், அப்போ எங்களுக்கு அதை செய்யுங்கன்னு சொல்ல டிமாண்ட் பண்ண விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன் இன்னைக்கு வந்து திமுகவில் இருக்கக்கூடிய பலர் வந்து இந்த துலுக்க ஓட்டுகளால் தான் நாங்கள் ஜெயித்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கு. அப்போ அந்த மதத்தினுடைய அடிப்படையில் இவங்களுக்காக நான் இதை செஞ்சேன், இதனால இவங்க எனக்கு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வெளியில வந்த பொழுது, அப்போ அதெல்லாம் மட்டும் நீங்கள் வந்து தேர்தல் கமிஷன் இது விதிமுறை, தேர்தல் விதிமுறை மீறல்களாக அதை பார்க்கவில்லையா? அப்போ அதை எல்லாத்தையும் வந்து அது கண்டுக்காதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இந்த இடத்துல எழுகிறது.
அப்போ சந்தேகம் அடையுது, கோட் ஆஃப் கண்டக்ட் வந்து ஹிந்துக்களுக்கு மட்டுமா இல்லை வந்து
அது கோட் ஆஃப் கான்டாக்டுங்கிறது அதுவும் கூட வந்து இந்துக்களுக்கு மட்டும்தான் போல இருக்கு. சட்டமே இந்துக்களுக்கு மட்டும்தான் ஆயிடுச்சு. ஏன்னா மற்றது வந்து இவங்க எந்தமே சட்டத்தை மதிப்பாதனால சட்டம்ங்கிறது இந்துக்களுக்கு மட்டும்தானா? அப்போ அறநிலையத்துறையிடம் இதை எல்லாத்தையும் சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அறநிலையத்துறை ஒரு அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டின் கீழே கோவில்கள் இருப்பதனால இந்துக்கள் இந்துக்களுக்காக சிந்திக்க கூட கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு. ஏன்னா நீங்க சர்ச்சுக்கும் மசூதிக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது,
எந்த ஒரு அரசுக்கும் கட்டுப்பாட்டிலும் கிடையாது.
கட்டுப்பாட்டில் கிடையாது. அப்போ இதெல்லாம் வந்து இப்போ இதெல்லாம் எக்ஸெப்ஷன், தேர்தல் விதிமுறையில் இவங்கெல்லாம் எக்ஸெப்ஷன் கொடுக்கப்படும் போல இருக்கு. இப்போ பாருங்க, இதே நம்ம ஒன்று கேட்குறோம். இப்போ ரம்ஜான் மாதம், இந்த எலெக்ஷன் டைம் வேற. இப்போ இந்த ரம்ஜான்ல போயிட்டு இந்த தேர்தல் வேட்பாளர்கள் இன்னைக்கு யார் யாரெல்லாம் வேட்பாளர்களாக செலக்ட் பண்றாங்களோ இல்லை கட்சிகளோ, இன்னைக்கு வந்து இந்த ரம்ஜான்ல போயிட்டு அவங்களோட நோன்பு கஞ்சி குடிக்கக்கூடாது, குல்லா போட்டுட்டு அங்கே போய் நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சாரங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவார்களா?
இஃப்தார் நோன்புகள், நோன்பு தருவோம்.
இஃப்தார் நோன்பு வச்சு அந்த நோன்புல போய் இந்த கட்சிக்காக பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு இன்னைக்கு வந்து தேர்தல் விதிமுறையில் எலெக்ஷன் கமிஷன் சேர்க்குமா? அப்படி யாராவது மீறி போயாச்சுன்னா அந்த கட்சியவே டீபார் பண்ணுமா? இல்லை அந்த வேட்பாளரை நிற்கக்கூடாது எலெக்ஷன்ல அப்படின்னு சொல்லுமா? சொல்லணும்ல அதையும். அப்போ இது ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எந்த விதத்திலையும் அரசியலுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு அமைப்பினுடைய கொடிகளை அகற்றுவது அப்படிங்கிறது எந்த விதத்துல வந்து சரியானது? அது இன்னைக்கு இந்து முன்னணி அந்த கேள்விகளை கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க இங்கேருந்து திருச்சி இதுக்கு போற வழியில பாத்தீங்கன்னா பெரிய கொடிக்கம்பத்தை வந்து திமுக நட்டு வச்சிருக்கு. அப்போ அந்த கொடிக்கம்பத்தையும் தானே நீங்கள் நீங்கள் இந்து முன்னணி எந்த அரசியலையும் சாராது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய கொடிக்கம்பங்களை நீங்கள் அகற்றுகிறீர்கள் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எவ்வளோ பெரிய ஹைட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு கொடிக்கம்பத்தை அந்த இடத்தையும் வேறு ஆக்கிரமிச்சு வேறு நீங்கள் வந்து இல்லீகலாக அங்கே ஒரு கொடிக்கம்பத்தை வச்சுருக்கீங்களே, அப்போ அந்த கொடிக்கம்பத்தை எல்லாம் யார் அகற்றுவார்கள்?
அப்படின்னா நீங்கள் நிறைய இந்த இடத்துல வந்து பெரியார் சிலைகளை நீக்கப்படணும், நீக்கணும், இல்லாட்டி மறைத்து வைத்திருக்கணும்.
ஆமாம், ஈவேரா சிலையெல்லாம் எல்லா இடத்துலையும் வச்சுருக்கீங்க. அப்போ அந்த சிலையை நீங்கள் எல்லாத்தையும் மறைச்சி வைக்கணும், அந்த சிலையுமே எல்லா இடத்துலையும் நீங்கள் நீக்கணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? எலெக்ஷன் கமிஷன் சொல்லுமா? பொருந்தணும் இல்லை, அதுக்கு சொல்லணும் இல்லை. அப்போ அதே போல் இப்போ ஒன்று கூட ஒன்று பார்த்தேன், கோவை கிட்ட பல்லடம் பகுதியிலேயே என்னமோ பார்த்தேன், எல்லா இடத்துலையும் பேனர்லாம் எடுக்கும் பொழுது திமுகவை சார்ந்த பேனர்கள் மட்டும் எடுக்கப்படவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பார்த்தேன். அப்போ அதெல்லாம் எக்ஸப்ஷனில் வந்துருமா கேட்குறேன். சூப்பர் எக்ஸப்ஷன் அந்த மாதிரி ஏதாவது தனி லா ஏதாவது தேர்தல் கமிஷன் வச்சுருக்கா? அப்படி இந்த மாதிரியான கேள்விகள் நமக்கு இந்த இடத்துல எழுகிறது. அப்போ இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் இது எலெக்ஷன் அப்படிங்கிற பேரில் இன்னைக்கு வந்து நெல்லையில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கிறது அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நம்ம வந்து இந்த திருநெல்வேலி பகுதியில் நமக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம், இந்துக்களுக்கு எதிராக பல விஷயங்கள் நடந்ததை நம்ம இந்த செய்திகள் சிந்தனைகள் சொல்லியிருக்கோம். அது கோவில் ஊர்வல விஷயமாக இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு சமயத்திலையும் நடந்தக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இது வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை சாக்காக வைத்து எந்தெந்த இடத்துல எல்லாம், ஏன்னா இந்து முன்னணி எல்லா இடத்துலையும் வந்து உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி அதற்கான கொடிக்கம்பங்களை நட்டு வைத்து தான் இருக்க போகிறார்கள். அப்போ அது எல்லாத்தையும் இதன் மூலமாக அகற்றி விடலாம். திரும்ப நீங்கள் வந்து எலெக்ஷன் முடிச்ச பிறகு நீங்கள் வைக்க போகும்போது கேட்கும் பொழுது பர்மிஷன் கொடுப்பாங்களா தெரியாது, அதுக்கு பல்வேறு காரணங்களை அப்போ அவங்க சொல்லுவாங்க. இது மாதிரியான ஒரு உள்நோக்கத்தோடு செயல்படுகிறதா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் நமக்கு எழுகிறது. அதே நேரத்தில் எலெக்ஷன் கமிஷனும் ஒரு சாராராக நடந்து கொள்கிறதா அப்படிங்கக்கூடிய கேள்வியும் நமக்கு இதில் எழுகிறது.